காலை வணக்கம் மாணவ கண்மணிகளே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடத்தின் தலைப்பு பாடம் இரண்டு, விமானத்தில் பறக்கலாம், பகுதி இரண்டு. இந்த பாடத்தில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இகர வரிசை சொற்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். படமும் சொல்லும். இப்போ அந்த படமும் சொல்லும் அதை ஒன்று ஒன்றா பார்க்கலாமா? அதில் என்ன இகர வரிசை சொல் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். படமும் சொல்லும், படமும் சொல்லும். இப்போ முதல்ல என்ன வார் என்ன படம் கொடுத்துருக்காங்க? கிண்ணம். கி இன் ந இம், கிண்ணம். இதில் உள்ள இகர வரிசை எழுத்து என்னது? கி. அடுத்த படத்தை பாருங்க, இது என்ன படம்? சிங்கம். சி இங் கா இம், சிங்கம். இதில் இகர வரிசை எழுத்து சி. அடுத்து இது என்ன படம் கொடுத்துருக்காங்க? கரடி. க ர டி, கரடி. இதில் இகர வரிசை எழுத்து டி. இதில் என்ன படம் கொடுத்துருக்காங்க? அணில். அ நி இல், அணில். இதில் உள்ள இகர வரிசை எழுத்து நீ. அடுத்து இது என்ன படம்? கத்தி. க இத்தி, கத்தி. இகர வரிசை எழுத்து தி. இது என்ன படம்? நிலா. நீ லா, நிலா. இகர வரிசை எழுத்து நீ. அடுத்து இது என்ன படம்? சிப்பி. சி இப்பி, சிப்பி. இதில் உள்ள இகர வரிசை எழுத்து சி பி. இது ரெண்டு எழுத்துமே இகர வரிசை எழுத்து. இது என்ன படம்? அம்மி. அ இம்மி, அம்மி. இதில் வர இகர வரிசை எழுத்து மீ. அடுத்தது இது என்ன படம்? மயில். ம இ இல், மயில். இதில் உள்ள இகர வரிசை எழுத்து ஈ. இது என்ன படம்? நரி. ந ரி, நரி. இகர வரிசை எழுத்து ரி. இது என்ன படம்? எலி. ஏ லி, எலி. இகர வரிசை எழுத்து லி. இது என்ன படம்? Will. We will, will. இகர வரிசை எழுத்து வி. இது என்ன படம்? அகழி. அ க ளி, அகழி. இதில் இகர வரிசை எழுத்து லி. இது என்ன படம்? கிளி. கி லி, கிளி. கி லி, கிளி. இகர வரிசை எழுத்து கி லி, ரெண்டுமே வரும். அடுத்தது இது என்ன படம்? பன்றி. ப இன்றி, பன்றி. இதில் உள்ள இகர வரிசை எழுத்து ரி. இது என்ன படம்? கணினி. க நி நி, கணினி. இதில் இகர வரிசை எழுத்து நீ. மூணு சுழினி, ரெண்டு சுழினி, ரெண்டுமே என்னது? இகர வரிசை எழுத்து. இப்போ அடுத்தது பார்க்கலாமா? இப்போ உயிர்மெய் எழுத்து இகர வரிசை, அந்த இகர வரிசை எப்படி வருது அப்படிங்கிறத பார்க்கலாமா? அந்த உயிரும் மெய்யும் சேர்ந்து தான் அந்த உயிர்மெய் எழுத்து உருவாகுது. அதாவது அந்த இகர வரிசை எழுத்துக்கள்லாம் எப்படி உருவாகுது அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா சொல்லி பார்க்கலாம். இப்போ முதல்ல பாருங்கள், இக்கு கூட்டல் இ கீ, இங்கு கூட்டல் இ நீ, இச்சு கூட்டல் இ சி, இஞ்சு கூட்டல் இ நீ, இட்டு கூட்டல் இ டி.
அடுத்தது பாருங்க, இன்னு கூட்டல் ஈ நீ, இத்து கூட்டல் ஈ தீ, இந்து கூட்டல் ஈ நீ, இப்பு கூட்டல் ஈ பி, இம்மு கூட்டல் ஈ மீ. அடுத்தது ஈ கூட்டல் ஈ ஈ, இரு கூட்டல் ஈ ரி, இல்லு கூட்டல் ஈ லீ, இவ்வு கூட்டல் ஈ வி, இல்லு கூட்டல் ஈ ளி, இல்லு கூட்டல் ஈ லீ, இர் கூட்டல் ஈ ரி, இன் கூட்டல் ஈ நீ. இதான் என்ன எழுத்து வரிசை? உயிர்மெய் எழுத்து இகர வரிசை. அந்த இகர வரிசை எழுத்துக்களை இப்போ எப்படி எழுதுறது அப்படிங்கிறத நம்ம எழுதி காட்டலாமா? இப்போ பாருங்கள், இதை முதல்ல இருக்கிற எழுத்து என்ன எழுத்து? கீ. கீ எழுதுங்க. அந்த புள்ளி மேலேயே எழுதணும். கீ நீ சி நீ டி நீ தி நீ பி மீ இ ரி லி வி லி லி ரி நீ. இதான் எனது உயிர்மெய் எழுத்து இகர வரிசை. மாணவர்களே, இந்த எழுத்துக்களை உங்களுக்கு ஒரு ஒரு எழுத்தை தனித்தனியாக சொல்லவும் தெரியணும், எழுத்துக்களை அடையாளம் கண்டுபிடிக்கவும் தெரிஞ்சுக்கணும். இப்போ அடுத்தது எழுத்துக்களை கண்டுபிடிப்போம் வட்டமிடுவோம். இப்போ இதில் என்னென்ன எழுத்து கொடுத்துருக்காங்க? D, me, we, C, B. இந்த எழுத்துக்கள் எல்லாம் இந்த படங்களுக்குள்ளே மறைஞ்சிருக்கும். அந்த எழுத்துக்களை என்ன செய்யணும்? பார்த்து வட்டமிடணும். இப்போ வட்டமிடலாமா? இப்போ முதல் எழுத்து என்ன கொடுத்துருக்காங்க? டி. அந்த டி இந்த படத்துக்குள்ளே எங்கே ஒளிஞ்சிருக்கு அப்படிங்கிறத பாருங்கள், இங்கே இருக்குது. அப்போ அந்த எழுத்தை என்ன செய்ய கண்டுபிடிச்சி வட்டமிட போகிறோம். அடுத்த எழுத்து என்ன எழுத்து கொடுத்துருக்காங்க? மீ. மீ வந்து எங்கே இருக்குன்னு தேடி பாருங்கள். இங்கே இருக்குது, இந்த மரத்துக்குள்ளே இருக்குது. இதான் என்ன எழுத்து? மீ. இதை வந்து என்ன செய்யணும்? வட்டமிடணும். அடுத்தது வி. வி எங்கே இருக்குது பாருங்கள், இந்த கோழியோட இறகுக்குள்ளே இருக்குது வி. இந்த எழுத்தை வட்டமிட்டாச்சு. அடுத்த எழுத்து சி. சி எங்கே இருக்குது பாருங்கள், அந்த புல்லுக்குள்ளே இருக்குது. சி வட்டமிட்டாச்சு. அடுத்தது என்னது? பி. பி எங்கே இருக்குது? இந்த வீட்டுக்குள்ளே இருக்குது. இதை என்ன செஞ்சிடும்? வட்டமிட்டாச்சு. இதே மாதிரி இந்த மறந்துருக்கிற எழுத்துக்களை கண்டுபிடிச்சி உங்களுடைய புத்தகத்தில் வட்டமிடணும். அடுத்தது படிப்போம் இணைப்போம். இந்த வார்த்தைகளையும் படித்து பார்த்துட்டு அந்த படத்தையும் பார்த்து அதற்கு சரியாக உள்ள படத்தோடு என்ன செய்யணும்? நம்ம பொருத்தணும். இப்போ பொருத்தலாமா?
We C ரி விசிறி. இப்போ விசிறிங்கிற படம் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. அப்போ அதோட பொருத்திடுறோம். அடுத்தது என்னது? க நி நீ கணினி. இப்போ கணினி படம் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. இப்போ அதோட பொருத்திடுறோம். அடுத்தது க இன் நாடி கண்ணாடி. கண்ணாடி படம் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. அதோட பொருத்திடுறோம். அடுத்தது என்னது? கி லி கிளி. இப்போ கிளி படம் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. இப்போ என்ன செய்யறோம்? அதோட பொருத்திடுறோம். பொருத்திட்டோமா? இதே மாதிரி நீங்கள் இந்த எழுத்துக்களை வாசித்து அந்த படத்தோட என்ன செய்யணும்? பொருத்தணும். நன்றி மாணவர்களே, அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம்.